நடந்து கொண்டிருக்கிறது ஒரு போர், ஒரு குருட்சேத்திர போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தூசுக்கும் ஒரு தூசுக்கும் இமயமலைக்கும் இடையிலே ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தூசு, எதுக்கும் பயன்படாத ஒரு தூசு, சின்ன ஒரு புள்ளி. அந்த புள்ளி இன்றைக்கு மருத்துவர் ஐயா என்ற ஒரு இமயமலையோடு மோதுவதற்காக இன்னைக்கு பல திட்டங்களை, பல சதிகளை, பல துரோகங்களை, பல்வேறு விதமான கோடிகளை இறைச்சி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் எப்படியாப்பட்ட ஒரு நீதிமன்றத்துக்கு சமமான ஒரு அமைப்பு. அந்த தேர்தல் ஆணையத்தில் பொய்யான தகவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் நான் தேர்வானேன்னு சொல்லி ஒரு செய்தியை கொடுக்கிறார். எவ்வளவு அப்பட்டமான பொய்யே இது! நீதிமன்றத்துக்கு நிகரான தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றிய அன்புமணியை உறுதியாக மருத்துவர் ஐயா அவர்களே, செயல் தலைவர் அக்கா அவர்களே, நீங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர வேண்டும். நீதிமன்றத்தை அவமதித்த பொய் செய்தியை சொன்ன அன்புமணி அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும். போலி பத்திரம் மூலியமா நிலத்தை புடுங்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இங்க ஐயா நாற்பத்தாறு ஆண்டு காலம் உழைத்து உருவாக்கிய கட்சியை திருடுறாங்களேப்பா, எவ்வளவு கொடூரம்.